அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 16ஆம் தேதி, அதாவது 29/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் புதன்கிழமை. இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாளுங்க. புதன்கிழமை அப்படிங்கிறது வந்து நம்முடைய பெருமாள் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானை வழிபாடு செய்வதன் காரணமாக இந்த நாளில் உங்களுக்கு தெளிவில்லாத விஷயத்துக்கு தெளிவு கிடைக்கும். அப்படி சாதாரணமாக இந்த நாளை கடந்து போக முடியுமான்னு கேட்டிங்கனாக்கா அதுவும் கிடையாது. தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் முன்னோர்கள் வழிபாடு மற்றும் நம்முடைய குலதெய்வ வழிபாடு எப்பேற்பட்ட இருண்ட வாழ்க்கைக்கும் ஒரு சின்ன அகல் விளக்கு கொளுத்தி வச்ச மாதிரி வெளிச்சம் கிடைக்கும். அதே மாதிரி தீபாவளி நாட்களில் கௌரி அம்மனுக்கு நோன்பு இல்லாதவங்க இந்த தை அமாவாசை நாட்களில் தான் நோன்பு இருப்பாங்க. கௌரி நோன்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை அடுத்த வருஷம் நீங்கள் நோன்பு வைக்கிறதுக்குள்ளேயே அது நிறைவேறி இருக்கும். யார் ஒருத்தங்க பயபக்தியோட கௌரி அம்மன் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு நினச்சது காரியங்கள் கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வேண்டிக்கலாம், திருமணம் நடக்காதவங்க வேண்டிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப மனசுக்கு நெருக்கமான வழிபாடுகள் எல்லாமே இந்த கௌரி அம்மன் கிட்ட வச்சிங்க அப்படின்னா கட்டாயம் அடுத்த வருட நோம்புக்குள்ளே அது நிறைவேறிடும். புரியுதுங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மூத்தனுடைய வழிபாட்டுக்கும் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கும் சிறந்த நாள் தான். குறிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்கிறது இந்த நாளில் மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். குடும்பம் வந்து நல்லா செல்வ செழிப்போட சுபிக்ஷமாக இருக்கும். குடும்பம் ஒத்துமையாக இருக்கும். சண்டை சச்சரவு பகை எல்லாமே மாறி திடீர்னு பார்த்தோம்னா எல்லாரும் ஒத்துமையாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதங்களில் உங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மனுஷ மக்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறதே எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறது தான். ஸோ அந்த வழிபாடு இன்றைக்கி செய்யலாம். மேடம், எங்களுடைய கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்குது, போக முடியாதவங்க வீட்டிலேருந்தே வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் யார் வீட்லேயும் குலதெய்வ படம் இல்லாமல் இருக்காது இல்லையா? அந்த தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு இனிப்பு பொங்கல் இட்டு படையல் போட்டு வழிபாடு செய்யுங்க. இப்படி மாதம் மாதம் செய்கிறது சிறப்பான விஷயம்தான். யார் ஒருத்தங்க அடிக்கடி வீட்டில் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அவங்க வீட்டில் கட்டாயம் குலதெய்வத்துடைய நடமாட்டம் இருக்கும். ஒரு சிலர்லாம் குலதெய்வமே எங்களுக்கு என்னென்னு தெரியாதுன்னு சொல்கிறவங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட உங்கள் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அவங்கள வழிபாடு செய்யுங்க. ஓகேங்களா? நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய அது வந்து குலதெய்வமாக அடுத்த தலைமுறைக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த நாள் தை மாதங்கிறது தெய்வ சக்திகள் நடமாடக்கூடிய நாளுங்க. எல்லா கோயில்களுமே இன்றைக்கி வந்து பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும். கட்டாயம் ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு பூஜையில் கலந்துட்டு வாங்க. போய் கோயிலில் வந்து வீட்டில் இருக்கிற எல்லார் பேருக்குமே அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இல்லை குடும்பத்தில் இருக்கவங்க பேரில் பண்ண முடியலனாலையும் தெய்வங்களுடைய பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, சிறப்பான விஷயம். கட்டாயம் உங்கள் கால் வந்து ஒரு கோயிலில் போயிட்டு பதிஞ்சிட்டு வரணும்.
நல்லதே நடக்கும். சரிங்களா? சரி, இந்த நாள் அப்படிங்கிறது பர்டிகுலராக இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா உங்கள் குலதெய்வ வழிபாடு தாங்க. அதே மாதிரி இந்த நாளில் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுதுனாக்கா பெருமை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாளாக இருக்குது. நீங்களே பெருமைப்படுவீங்க. யாரை நினச்சி? உங்களுடைய செயல்பாடுகளை நினச்சி, உங்களை நினச்சி. சில நேரத்துக்கு சிம்ம ராசிக்காரங்க மற்றவங்க சொல்லுவாங்க, ஏ திமிரு பிடிச்சவன்டாயவன், அடா கோவக்காரன்டாயவன், முன்கோபிடாயவன், இவனுக்கெல்லாம் என்ன புரியும், எடுத்தேன் காவத்தன்னு கத்துவான் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஆனால் இவங்களுக்கு மட்டும் தெரியும், ஆமாம் நான் என்ன வேணால் இருந்துட்டு போகிறேன், யார் வீட்டையும் நான் கெடுக்கலை, யாருடைய பொழப்புலையும் நான் மண் அள்ளி போடலை. இதுவே சொந்த பெருமை தான் உங்களுக்கு இல்லையா? தெய்வத்துடைய படைப்பில் நான் ஒன்றும் தப்பாக இல்லை, என்ன உண்மையாக இருக்கிறதுனால எனக்கு கோவம் வருது, இப்படி தானே நினச்சிட்ருக்கீங்க. ஸோ அந்த பெருமைக்குரிய நீங்கள் எப்பவுமே இந்த பெருமையை தக்க வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. தன்மானத்துக்கு ஒரு இழுக்குனாக்க தட்டால் அடியாக ஏதாவது ஒன்று பண்ணிடுவீங்க, அதுவும் தப்பு கிடையாது. கடவுளை பொறுத்த வரைக்கும் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ பெயரோ அவமானமோ வந்தாலும் கடைசி நேரத்தில் நீங்கள் தான் தலை நிமிர்ந்து வாழுவீங்கிறத உணர்ந்துக்கோங்க. நல்ல விதத்தில் இருக்க போகிறீங்க. உங்களை நினைத்து நீங்கள் பெருமை கொள்ளுங்க. சிம்மராசியை நினைத்து நாங்களும் பெருமை கொள்கிறோம். கடவுளுடைய படைப்பில் உன்னதமான படைப்புங்க நீங்கள். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் உயர்வாக நினைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு ஒரு வரியில் சொல்கிறேன், மனசில் உற்சாகம் பெருகெடுத்து ஓடக்கூடிய நாளாக இருக்க போகுது. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக குழப்பத்தில் இருந்த ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருந்த விஷயத்தை கூட இன்னைக்கு துணிஞ்சு முடிவெடுத்துருவீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க. அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே ஏற்படும். உங்களை பற்றின எதிர்ப்புகள், விமர்சனங்கள் எல்லாமே நீங்க போகுது. பேசுகிறவை ஆயிரம் பேசிட்டு தான் போகும். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க, தன்னால் சரியாகிடும். அப்படி தான் இந்த நாளில் உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் மறையுது. அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு மறையுது. அவங்களே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. கூட பிறந்தவங்களுடைய, அதுவும் முக்கியமாக சிம்மராசிகளுடைய அருமை பெருமைகள்லாம் எனக்கு கூட பிறந்தவங்க புரிஞ்சுப்பாங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையிலேயே பிள்ளைகளாம் உங்கள் பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க, அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. குறிப்பாக பிற்பகலுக்கு மேலே கொஞ்சம் சோர்வாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தின் மீது அக்கறை இருக்கட்டும். நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளையும் எண்ணெய் பதார்த்தங்களையும் தவிர்ப்பது சிறப்பான விஷயம். அடுத்ததான் அலுவலக பணிகளில் இருக்கிறவங்க, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை உற்சாகமாக செய்து முடிச்சிடுவீங்க.
அதிகாரிகள்லாம் உங்களை பாராட்டுவாங்க. என்னப்பா பரவாயில்லையே, டக்குன்னு செஞ்சு முடிச்சிட்டியே, நான் கூட இதை கொஞ்சம் இழுபறியாகும்னு நினச்சேனே அப்படின்லாம் பேசுவாங்க. அதேமாதிரி சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, 100 ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த நல்ல தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி இந்த நாளில் வீட்டிற்கு வேண்டிய பொருட்கள் எல்லாமே வாங்கி போட்டு சந்தோஷப்படுவீங்க. இடம் வாங்கி மாற்றக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு 2 மடங்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உழைப்பால் உயர் அதிகாரியுடைய மனசை வந்துட்டு குளிர வைப்பீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆசைப்பட்ட நகை நட்டுலாம் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வண்டி வாகனம் வாங்கி பதிவு செய்வீங்க. அதே மாதிரி ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு அபார வளர்ச்சி உண்டு. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்கள் கை நிறைய பணம் கிடைக்கும். வருமானம் பெருகுது. இன்றைக்கி உங்களுக்கு வளர்ச்சியான நிலை உண்டாகுது. மேலும் இந்த நாளில் புதிய சிந்தனைகள் மனசில் தோன்றும். நீண்ட நாள் தெய்வத்துடைய பிரார்த்தனைகளை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. குடும்ப வாழ்க்கையிலேயே பிள்ளைகளுடைய வருங்காலத்திற்கான திட்டம் தீட்டி அதை ஒன்று இன்னைக்கு நிறைவேற்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த நாளில் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பக்கூடாது. அப்படி நம்பிட்டீங்க அப்படின்னாக்கா ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நினச்சதை நினச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. குறிப்பாக இழுபறியாக இருந்து வந்த சில வேலைகள் எல்லாமே இன்றைக்கி வந்துட்டு சட்டுன்னு செஞ்சு முடிச்சுப்பீங்க. எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. அதன் மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதே மாதிரி உறவுகள்லேயே தாய்மாமன் வழியில் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. குடும்பத்திலேயே பிள்ளைகளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. அவருடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. மனசில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியாக வளம் வர போகிறீங்க. எந்த விஷயத்தை செய்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு ஒரு மனசுக்கு திருப்தியும் நிறைவையும் கொடுக்கும். அடுத்த பெண்களை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். ஒரு குறையும் இல்லை. எல்லா வகைகளிலும் உங்களுக்கு ஆதரவு உண்டு. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்குது. இது உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ பணியிடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயருதுங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவின் காரணமாக இழுபறியான காரியங்களை இன்றைக்கி செஞ்சு முடிச்சுப்பீங்க. மேல் அதிகாரிகளும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க, பாராட்டுகளை தெரிவிப்பாங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நனவாகுதுங்க. மேலிடத்துல உங்களுடைய பதவிகள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். அது உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வருங்க. அடுத்ததாக விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. மேலும் விவசாய பணிகள்லேயே உங்களுக்கு தடையாக இருந்த வேலைகள் எல்லாமே இப்போ நடந்து முடியும். அதே மாதிரி அரசாங்க வழிகளில் அனுகூலமான பலன் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்த மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுதுங்க. மேலும் சொன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க இளம் சிவப்பு நிறம். இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது அனுபவங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலும் உடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம்.
குறிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள், மகிழ்ச்சியான நாள், உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள், முன்னோர்களுடைய வழிபாடு நன்மையை கொடுக்கும். அடுத்த பூர நட்சத்திரம், மனசில் இருந்த குழப்பங்கள் விலகுது, துணிச்சலாக செயல்பட்டு நினச்சதை சாதிச்சுப்பீங்க. மேலும் அலுவலக பணிகள்லேயே உங்களுடைய உயர் அதிகாரிகளால் காரியங்களில் அனுகூலமான பலன் உண்டு. ஒரு வரியில சொன்னாக்க தொட்டதெல்லாமே உங்களுக்கு பொன்னாக மாறக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம், புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. கொடுத்த கடனை திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். மேலும் எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்கா இந்த நாள் முழுக்கவே சிம்ம ராசி சேர்ந்தவ எல்லாருக்குமே சிறப்பான நாளாக தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பதிவை பார்த்த வரைக்குமே நீங்களே வந்து புரிஞ்சிருப்பீங்க. எந்த விதத்துலையும் உங்களுக்கு குறையாக நான் ஒரு வார்த்தை கூட சொல்ல, ஒரே விஷயம் சொன்னேன், யாரையும் நம்பக்கூடாது, அதை மட்டும் ஃபாலோ பண்ணு. அதே மாதிரி இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மீது அக்கறை வச்சுக்கோங்க. இந்த ரெண்டை மட்டும் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னாவே இந்த நாள் அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகத்தினால சந்தோஷத்திற்கு குறைவில்லாத நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் 100க்கு 100% இந்த நாள் சிம்ம ராசிக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோ பதிவில் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க பலித்தமாகும். அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா 100க்கு 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். மீதி இருக்கக்கூடிய அந்த 25% அப்படிங்கிறது தான் சின்ன சின்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, சிம்ம ராசிக்கு இன்னைக்கு பண விஷயத்தில், சந்தோஷத்தில் எந்த வகையிலையும் குறைவில்லாத மனசுக்கு நிறைவையும் நிம்மதியும் தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. கடவுள் துணை. வாழ்த்துக்கள்.